ஞானத்தின் இருப்பிடமாய் திகழும் மரியே வாழ்க. இறை இயேசுவிலும் அவரை பெற்றுத்தந்த மரியிலும் பிரியமானவர்களே, விடுமுறை முடிந்து நம் பிள்ளைகள் உற்சாகமாய் பள்ளிக்கு புறப்படும் மாதம் ஜூன் மாதம். இந்த மாதத்தில் நம் பிள்ளைகள் சிறப்பாக படிக்க வேண்டுமென்றே நாம் அனைவரும் விரும்புவோம். இந்த விருப்பம் இன்றைய உலகில் அறிவை தேடும் வேட்கையின் வெளிப்பாடாய் அமைகிறது. அறிவு முக்கியம்தான். அதைவிட முக்கியமான ஒன்றை நம் பிள்ளைகள் இந்த கல்வி ஆண்டின் தொடக்கத்தில் பெறுதல் அவசியம். அது என்ன? அதுதான் ஞானம். ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானத்தின் தொடக்கம் என்கிறது நீதிமொழிகள் நூல் அதிகாரம் ஒன்று இறைவார்த்தை ஏழு. அந்த ஞானத்தை நம் பிள்ளைகள் பெற வேண்டுமென்றால் அவர்கள் இறையச்சம் உள்ளவர்களாக திகழ வேண்டும். இதைத்தான் ஞானத்தின் இருப்பிடமான அன்னை மரியாள் கொண்டிருந்தார். வானதூதர் வழியாக ஆண்டவரின் வார்த்தையை கேட்டவுடன் அவர் அதை கேட்டு கலங்கியதாக, அச்சம் கொண்டதாக அறிகிறோம். லூக்கா ஒன்று இருபத்தி எட்டிலிருந்து முப்பத்தி எட்டு முடிய. ஆக தன் வாழ்வின் துவக்கம் முதல் இறுதி வரை இறைவனுக்கு அஞ்சி வாழ்ந்த அன்னை மரியாள் தனது தாயின் வயிற்றில் உருவான போதே ஞானத்தை கொண்டிருந்தார். அதோடு உலகின் ஞான ஒளியான இயேசுவையே தனது உதிரத்தில் தாங்கும் பேறு பெற்றவராக திகழ்ந்தார். அதனால்தான் அவரை ஞானத்தின் இருப்பிடமே என புகழ்கிறோம். தூய ஆவியின் கொடைகளில் ஒன்று ஞானம். மரியா தனது தாயின் வயிற்றில் இருந்த பொழுதே ஞானத்தை கொடையாக பெற்றிருந்த போதிலும் அவர் தூய ஆவியினால் கருத்தரிக்கும் பொழுது அவரது ஞானம் புதுப்பிக்கப்பட்டது. இரத்த தானம் செய்யும் பொழுது புதிய இரத்தம் உற்பத்தியாகி உடலில் பாய்வது போல தனது ஞானத்தை பிறருக்கு வாரி வழங்குவதன் வழியாக தன்னிலே மீண்டும் மீண்டும் இறை ஞானத்தால் நிரப்பப்படுகிறார். இப்படிப்பட்ட தெய்வீக கொடையான ஞானத்தை நம் பிள்ளைகள் இக்கல்வி ஆண்டின் தொடக்கத்தில் பெற்றிட ஞானத்தின் இருப்பிடமான நம் அன்னை மரியாள் வழியாக இறைவனை இறைஞ்சுவோம். சிறப்பாக இறைவனுக்கு அஞ்சி வாழும் பிள்ளைகளாக நம் குழந்தைகளையும் இளவல்களையும் உருவாக்குவோம்.